அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழ்நாட்டில் ஸ்டேட் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து இப்போ நீண்ட வருடமாக நடைபெறவே இல்லை. எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. கோரிக்கையிலுமே தொடர்ந்து எங்களுக்கு வந்து செட் எக்ஸாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கோரிக்கை வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. நெட் எக்ஸாம் வந்து நடக்குது, இருந்தாலும் ஸ்டேட் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து நடக்கவே இல்லை. அதை வந்து இப்போ இடையில பார்த்தோன்னா அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்து கொடுத்து அவங்க நடத்த போகிறதா சொன்னாங்க. இன்னுமே நம்மளுக்கு வந்து ப்ராசஸ் வந்து இன்னும் அந்த அறிவிப்பு வந்து வரவே இல்லை. எல்லாருமே மிக நீண்ட காலமாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. இப்போ நம்மளுக்கு போன வருஷம் டிஆர்பி ஆனுவல் பேனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெளியிடும் பொழுது அதில் டிஆர்பி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு ரெண்டாயிரம் நாலாயிரம் வேகன்சி வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த வருஷமுமே இப்போ இன்னும் டிஆர்பி ஆனுவல் பேனர் வந்து வெளியிட இருக்கிறாங்க. அதில் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அது அடுத்த கட்டம் எப்படி என்ன மூவ் என்ன மூவ்மெண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆனுவல் பிளானர் வந்ததுன்னா ஓரளவு நம்ம கெஸ் பண்ணிடலாம். அப்போ எங்களுக்கு அதை எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸ்லெட் ஆர் நெட்டு முடித்தா நம்ம வந்து எலிஜிபிள் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு. அப்போ எங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். விரைந்து எங்களுக்கு ஒரு தேர்வு அந்த தேர்விற்கு முன்பாக வைக்கணும்லாம் ஒரு நீண்ட வருடமாக சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. இப்போ ஒரு tender notice, Manonmaniam Sundaranar University Tirunelveli, tender inviting online examination services computer based test C B T for the conduct of processing of the state eligibility test, அதாவது S E T SET for the recruitment of assistant professor in government arts and science college universities in Tamil Nadu. இதுக்கு ஒரு டெண்டர் நோட்டீஸ் வந்து விட்டுருக்காங்க. அதாவது சிபிடி எக்ஸாம் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கான இது. இது வந்து இன்றைய தினம் செய்தித்தாளில் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி தான். சரிங்களா? அதில் அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். டெண்டர் நம்பர் இருக்குது, செட் எக்ஸாம் அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட் அண்டு அதுக்கு ஒன்று எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த இது சம்மந்தமாக வந்து மீட்டிங் நடக்கிறது, லாஸ்ட் டேட் வந்து டெண்டர் சப்மிஷன் கொடுக்குறது, ஓப்பனிங் டெண்டரு எல்லாமே டீட்டெயில் வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. அதனால் ஓரளவு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இப்போ டிஆர்பி எக்ஸாமுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பாங்க. இதில் மாஸ்டர் டிகிரி முடித்தவங்க எல்லாருமே வந்து இந்த தொடர்ந்து படிக்க கண்டிப்பாக இந்த வருஷத்தில் வந்து இதற்கான அறிவிப்பு கொடுத்து நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.